வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் Telegram Link கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை, நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ஃபோட்டோஸ் எல்லாமே கீழே இருக்குது, பாருங்கள். தனி வீடுங்க, பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. இல்லை புதுசு மாதிரியே இருக்கும். நீங்கள் அடுத்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது, நல்ல ஸ்பேசியஸாக ஸ்பேஸ் விட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. கிரில் கேட்டு மேலே போகிறதுக்கு, இந்த சைடில் வந்து இது என்ட்ரன்ஸு, எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ பார்த்தாலே நல்லா ரிச் லுக்கு ஏரியாவாக தான் இருக்கும். இந்த இதில் இங்கேருந்து சைட்லேருந்து இங்கேருந்து இந்த வியூ காமிச்சிருக்காங்க. இதுதான் ஏலத்துக்கு வந்திருக்கு சொத்து. நல்ல செலவு அழகாக பண்ணியிருக்காங்க, செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. தனி வீடுங்க, கோடம்பாக்கத்தில் இருக்குது. சென்னை, பின்கோடு 600024. லேண்ட் ஏரியா, அதாவது நிலப்பரப்பு 1205 சதுரடி, அதாவது அரை கிரவுண்டு. கட்டுமான பகுதி பில்டப்பு 4056 சதுரடி கட்டியிருக்காங்க. லேண்ட் ஏரியா 1200 சதுரடி. தரை ப்ளஸ் 3 மாடிகள் இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங், எல்லாரும் விரும்புகிறது ஈஸ்ட் ஃபேஸிங். ஸோ இதுவும் அதில் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஈஸ்வரன் கோயில் அருகில் உள்ளது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது, கவர்டு கார் பார்க்கிங்கு. ஏல தேதி 17 அக்டோபர் 2024. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 2,12,000 மட்டும். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது, அதனால் நீங்கள் வாங்கினா உடனே குடி போகலாம். வேறு எதுவும் சொத்தில் விலங்கு இருக்கான்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். திரு சிவகுமார், 90 87 23 22 11, 9087232211 அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் 8122414652.
நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. அப்படி நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ நீங்கள் லைக் போடுறத நிப்பாட்டுறீங்களோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வராது. இல்லை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எந்த வீடியோ உங்களுக்கு வேணுமோ அந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.